அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று கார்த்திகை மாதத்திற்குண்டான வளர்பிறை சஷ்டி திதியானது வருதுங்க. இது எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடங்கள் அப்படிங்கும்போது முடியுது. அப்போ எந்த நாளில் முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே இந்த சஷ்டி திதியை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்தில் தான் நிறைய பேர்த்து வீடுகளில் வந்து வழிபாடு செய்வாங்க. ஏன்னா காலையிலிருந்து விரதம் வந்து இருப்பாங்க, பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோவிலுக்கு வந்து போவாங்க. ஒருவேளை காலையிலேயே சஷ்டி திதி இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த நேரத்தில் ஆறு வெற்றிலை கொண்டு தீபம் வந்து ஏற்றுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு காலை நேரத்தில் இந்த திதி வந்து கிடையாது. ஏன்னா பதினோரு மணிக்கு மேலே தான் வந்து தொடங்குது. அப்படி பார்க்கும்போது நம்ம மாலை நேர வழிபாடு செய்யறது விசேஷம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற வறுமை நிலைகளை நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அந்த நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த சஷ்டி திதி ரொம்பவும் விசேஷமானது அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி திதி ஆகட்டும், கிருத்திகை நட்சத்திரமாகட்டும் எல்லாமே வந்து சிறப்பு வாய்ந்தவை அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது வளமான வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவை தவிர முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணான ஆறு அப்படிங்கிற எண்ணானது இன்றைய நாளில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு ஆறு ஆறு ஆறுன்னு மூணு ஆறு சேர்க்கை கொண்ட நாளாக அமைஞ்சிருக்குது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேதி வாரியாக பார்க்கும்போது டிசம்பர் மாதத்தின் ஆறாம் தேதி. அடுத்தது முருகப்பெருமானுக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது ஆறு. சஷ்டி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையாக இருக்கிறதுனால அவருக்குரிய என்னென்ன பார்க்கும்போது ஆறு, அதுவும் இங்கே நமக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து இந்த வருடமானது இருபத்தி நாலாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகைன்னு பார்க்கும்போது ஆறு. எப்போவாச்சும் ஒரு முறை தான் இது போல் தனித்தனி சிறப்பு வாய்ந்தவைகளையெல்லாம் ஒரே நாளில் நம்மளுடைய பிரபஞ்சம் வந்து சேர்த்து கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளாக தான் இந்த டிசம்பர் ஆறாம் தேதி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு எப்படி செவ்வாய்க்கிழமை முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே முக்கியத்துவத்தை வெள்ளிக்கிழமை நாளில் தரும்போது நம்மளுடைய வீட்டில் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து அமைஞ்சிருக்கக்கூடிய இது போல சேர்க்கை அப்படிங்கிறது திரும்ப நமக்கு அமையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம சின்ன சின்ன வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் செய்யும்போது நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு அந்தஸ்தோடவும் கௌரவத்தோடும் வாழ்வதற்கான யோகமும் வந்து நமக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், சொந்த வீடு மனை அமையறதுக்கும், கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கும் தேவையானது எல்லாம் இந்த நாளில் நம்ம கேட்டு பெறும்போது கட்டாயம் வந்து அதை முருகப்பெருமான் நிறைவேற்றி தருவார். சரி, இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நீங்கள் விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு பாலாபிஷேகமாவது செய்யறது சிறப்பு. இல்லை படம் மட்டும் தான் வச்சுருக்கீங்கும் போது அந்த படத்தை தொடச்சி தூய்மை பண்ணி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது முருகப்பெருமானுக்கு உகந்த செவ்வரளி பூ, மஞ்சள் நிற சாமந்தி இதெல்லாம் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்தது வீட்டில் வேல் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்ததுன்னா முருகப்பெருமானுக்கு உரிய திதிகள் நட்சத்திரங்கள்லாம் வரும்போது அவசியம் வந்து இந்த வேலுக்கும் நீங்கள் சின்னதாவது அபிஷேகம் செய்யுங்க. திருநீர், பால், பன்னீர் இது மாதிரி பொருட்களாலாவது அபிஷேகம் செய்யறது சிறப்பு. அடுத்து ஏதாவது சின்னதாக உங்களால் முடிஞ்ச நிவேதனம் வைங்க. எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் இந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம். அடுத்து விரதம் இருக்கிறவங்க காலையிலேருந்து உணவு எதுவும் எடுத்துக்காமல் இருக்கலாம். விரதம் இருக்காமலும் வழிபாடு செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. வீட்டுக்கு பக்கத்தில் முருகப்பெருமான் கோவில் இருந்துச்சுன்னா அவசியம் போயிட்டு நீங்கள் தரிசனம் பார்த்துட்டு வாங்க. இல்லைன்னா வீட்டிலேயே வந்துட்டு வழிபாடு செய்யுங்க, எந்த தவறும் கிடையாது. இந்த நாளில் ஆறு வெற்றிலை கொண்டு தீபம் ஏற்றுவதும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள். இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்திடுறேன். இப்போ வேல்மாறல் படிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருமே அவங்களுடைய வீட்டில் ரெகுலராக செஞ்சுட்டு வராங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் கணக்கு வச்சு இந்த மாதிரியும் வந்து சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்துட்டு எனக்கு வேல்மாறல் சொல்லணும்னு விருப்பம், ஆனால் அது கொஞ்சம் பெரிய பாடலாக இருக்கிறதுனால டைம் ஒதுக்கி செய்யறதுக்கு எங்களுக்கு முடிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னு சொல்லிட்டு வேல் சம்மந்தப்பட்ட இன்னொரு மகா மந்திரம் குறித்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த வீடியோவுடைய லிங்க்கு இந்த வீடியோ முடியும் போது எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வேல்மாறல் படிக்கிறதுக்கு டைம் இல்லாதவங்க அந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த நாளில் செய்ய வேண்டிய பணவசிய பரிகாரம் குறித்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. நல்ல ஃப்ரெஷ்ஷான வெற்றிலையாக வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வெற்றிலை கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சாலும் நிச்சயம் வந்து அது நமக்கு காரிய சித்தி கொடுக்கும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் வந்து நீங்கள் எடுத்துக்கிறது சிறப்பு. இதை வந்து முதல்லயே கொஞ்சம் நல்ல தண்ணீரில் கழுவி நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தனம் வந்து தேவைப்படுது. அது வந்து பவுடர் சந்தனமாக இருந்தாலும் சரி, இல்லை இந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் இந்த சந்தனத்தை போட்டுக்கோங்க. உங்கள் வீட்டில் ரோஸ் வாட்டர் இருந்துச்சு, அதாவது பன்னீர் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கலந்து நல்லா வந்து கெட்டியான பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தண்ணீரையே இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாத மாதிரி நீங்கள் பார்த்து கலந்து வச்சுக்கோங்க. அடுத்தது உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால், அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரை பயன்படுத்தி இந்த வெற்றிலையில் அந்த சந்தனத்தை தொட்டு முருகப்பெருமானுக்கு உரிய ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை இந்த வெற்றிலையில் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதியது போக மீதி சந்தனம் இருக்குது இல்லையா, இந்த சந்தனத்தை அந்த ஒரு ரூபாய் நாணயத்தினுடைய முன்புறம் பின்புறம் ரெண்டு புறமுமே வந்துட்டு நீங்கள் நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. அதாவது முடிஞ்ச அளவுக்கு சந்தனத்துக்கு நடுவில் இந்த ஒரு ரூபாய் இருக்கிற மாதிரி நீங்கள் சுத்திலையும் வந்து பூசி விடுங்க. அதன் பிறகு இந்த வெற்றிலையை நீங்கள் பூஜை அறையில் வைங்க. இந்த ஓம்னு எழுதுனதுக்கு மேலே இந்த ஒரு ரூபாயை வந்து நீங்கள் வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் ஏற்றி வச்ச தீபத்தை பார்த்து மனமுருக ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ, ஓம் ஷம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ சொல்கிறது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்து உங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை நீங்கள் முழு மனதோட முருகப்பெருமானிடம் சொல்லி நல்லா வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. நீங்கள் இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளார இந்த ஒரு ரூபாய் நாணயம் கொஞ்சம் நல்லாவே வந்துட்டு காஞ்சிருக்கும். இப்போ அதன் பிறகு இந்த வெற்றிலையை வந்து நல்லா நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது உள்ளே வச்சிருக்கிற இந்த ஒரு ரூபாய் நாணயம் கீழே விழுகாத மாதிரி நல்லா வந்து நீங்கள் மடிச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு வெள்ளை நிற நூல் எடுத்து அந்த நூலில் கொஞ்சம் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து தடவி வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட மஞ்சள் நிற நூல் இருந்தாலுமே இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப விசேஷம். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து உங்களை நான் தயார் பண்ணிக்க சொல்கிறேன். இப்போ இந்த வெற்றிலையை நல்லா வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இதில் ஆறு முடிச்சு வந்து போடுங்க. ஒவ்வொரு முறை முடிச்சு போடும்போதும் ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்து நீங்கள் முடிச்சு போடுங்க. இப்போ சங்கல்பம் எடுங்க. உங்களுடைய இடது கையில் இந்த வெற்றிலை முடிச்சியை வச்சுட்டு உங்களுடைய இடது தொடையில வந்து வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ பணவரவிற்கு உண்டான வேண்டுதல் வந்து வைங்க. எங்கள் வீட்டில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல பணம் வந்து பெருகணும் அப்படின்னு வந்து வேண்டுங்க. எக்காரணத்தை கொண்டும் கடன் பிரச்சனை தீரணும்ட்டெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். கடன் தீரணும்னா பணம் சேரணும்னு கேட்டிங்கன்னாவே போதும். அதன் பிறகு இந்த வெற்றிலை முடிச்சியை அப்படியே பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்திற்கு முன்புறமோ அல்லது வேலுக்கு பக்கத்துலேயோ வந்துட்டு நீங்கள் வச்சிருங்க. ஒரு வாரம் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு டம்ளரில் தண்ணீர் பிடிச்சி இந்த வெற்றிலை வந்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சந்தனமெல்லாம் இதில் வந்து கரைஞ்சிரும். இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் பத்திரமா வந்துட்டு வச்சுக்கோங்க. செலவு செய்யாத மாதிரி ஒரு இடமா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணீரை உங்களுடைய வீடு முழுக்க வந்துட்டு தெளித்து விடுங்க.
தெளிப்பதற்கு விருப்பமில்லை அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது செடி கொடிகள் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அங்கே வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க. எக்காரணத்து கொண்டும் சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ வந்து ஊற்றி விட்டுறாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதிரடியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இந்த பரிகாரத்தை வளர்பிறை சஷ்டி நாளில் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.